நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு மகாபாரதத்திலிருந்து ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். நிகழ்ந்து போன யுத்தத்தில் கணக்கற்ற பேர் மடிந்து போனதை குறித்து யுதிஷ்டிரன் மன வருத்தம் மிக கொண்டிருந்தான். ஆயினும் கிருஷ்ணனும் வியாசரும் வாழ்க்கை தத்துவத்தை பற்றி வேண்டியவாறு அவனுக்கு எடுத்து விளக்கினார்கள். ஆதலால் அவனுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி உண்டாயிற்று. ராஜ தர்மங்களில் அவர் மனதை செலுத்த எண்ணினார். ஆட்சி முறையின் ஒரு பகுதியாக அஸ்வமேத யக்ஞம் நிகழ்த்துவது அவசியமாயிற்று. வியாசர் அவர் முன்னிலையில் தோன்றி அதன் அவசியத்தை அவருக்கு எடுத்து காட்டினார். தேடி வைத்திருந்த செல்வத்தை பயன்படாது கிடந்தவைகளை பலவந்தமாக சிற்றரசர்களிடமிருந்து சேகரித்து வேண்டியது அந்த யாகத்தின் ஒரு பகுதியாகும். அக்கடமையில் அர்ஜுனன் நியமிக்கப்பட்டான். அதை முன்னிட்டு அவனுக்கு தனஞ்சயன் என்னும் பெயர் வந்து அமைந்தது. அந்த யாகத்துக்கு அறிகுறியாக அவன் குதிரை ஒன்றை அக்கம் பக்கங்களில் இருந்த காடுகளுக்கு ஓட்டிச் சென்றான். யாகம் செய்வதற்கு தடையாய் இருப்பவர்கள் அக்குதிரையின் நடமாட்டத்தை ஆட்சேபிக்கலாம். அத்தகையவர்களை வெல்லுவது அர்ஜுனனுடைய கடமையாயிற்று. ஆனால் அத்தகைய தடை ஏதும் அந்த தனஞ்சயனுக்கு அமையவில்லை. தனக்கு தேவையாயிருந்த திரவியங்களையும் ஏனைய பொருள்களையும் அவர் பெரிதும் ஹிமாச்சல பிரதேசங்களிலிருந்து சேகரித்தான். அஸ்வமேத யாகம் பரந்த பாங்கில் நிகழ்வதாயிற்று. ரிஷி புங்கவர்களும் நாடாளும் மன்னவர்களும் அதற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அக்கம் பக்கங்களில் இருந்தவர்களும் நெடுந்தூரத்திற்கு அப்பால் இருந்தவர்களும் அந்த யாகத்தில் வந்து கலந்து கொண்டனர். சாஸ்திரங்களில் சொல்லி வைத்திருந்தபடியே நடைமுறைகள் அனைத்தும் ஒழுங்காக நிகழ்வனவாயின. ஏழை எளியவர்களுக்கு தேவையாயிருந்த பொருள்கள் வழங்கப்பட்டன. சமுதாய முன்னேற்றத்திற்கான புதிய திட்டங்களுக்கு தேவையாயிருந்த செல்வம் வழங்கப்பட்டது. பயன்படாது அடைபட்டு கிடந்த திரவியங்களை எடுத்து நல்வழியில் பயன்படுத்தியது இந்த யாகத்தின் முக்கிய நோக்கமாயிற்று. சான்றோர்கள் வகுத்து வைத்திருந்த முறையைப்படியே இந்த வேள்வி நிறைவேறிற்று. இதில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் திருப்தியடைந்திருந்தனர். யுதிஷ்டிரன் மன்னன் நிகழ்த்திய அஸ்வமேத யாகம் ஒப்பு உயர்வற்றது என்று அனைவரும் ஏகோபித்து இயம்பினர். அப்பொழுது அந்த யாகசாலைக்குள் கீரிப்பிள்ளை ஒன்று வந்து சேர்ந்தது. அதனுடைய மேனியின் பாதி சாம்பல் நிறமாகவும் மற்ற பகுதி பொன்னிறமாகவும் இருந்தது. அந்த அதிசயம் பார்த்தவர்களுடைய கவனத்திற்கு எட்டியது. அக்கீரிப்பிள்ளை தரையில் படுத்து புரண்டது. பிறகு எழுந்து நின்று அக்கூடியிருந்தவர்கள் அனைவரும் அறிந்தோ அறியாமலோ பொய் பேசினார்கள் என்று அது குற்றம் சாட்டியது. தாங்கள் அறிந்து பொய் சொல்லவில்லை என்று அந்தணர்கள் தெரிவித்தார்கள். கீரிப்பிள்ளை குற்றம் சாட்டிய சொல்லி தெளிவுபடுத்தும்படி அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். கீரிப்பிள்ளை கூறியதாவது: கொஞ்ச காலத்திற்கு முன்பு பக்கத்திலிருந்த நாடு ஒன்றிலே பயங்கரமான பஞ்சம் உண்டாயிற்று. பட்டினி கிடந்து பலர் மாண்டு போயினர். உணவு போதவில்லை. ஆதலால் பள்ளிக்கூட ஆசிரியர் ஒருவர், அவருடைய மனைவி, மகன், மருமகள் ஆகிய நால்வரும் குற்றுயிராக கிடந்தனர். ஆனால் அதை முன்னிட்டு அந்த ஆசிரியர் தம்முடைய கர்மமாகிய கல்வி புகட்டும் செயலை ஒருபோதும் நிறுத்திவிடவில்லை.
பட்டினியால் அக்குடும்பம் வாடி கிடந்த பொழுது பக்தி நிறைந்த மாணவர் ஒருவன் தன் ஆசிரியருக்கு கொஞ்சம் கோதுமை மாவு கொண்டு வந்து கொடுத்தான். அதை கொண்டு 4 சப்பாத்திகள் சமைக்கப்பட்டன. அவ்வுணவை அவர்கள் அருந்த போகும் தருவாயில் பட்டினி கிடந்த மற்றொருவன் விருந்துக்கு வந்து சேர்ந்தான். உள்ளன்போடு அவன் வரவேற்கப்பட்டான். ஆசிரியர் தமக்குரிய சப்பாத்தியை வந்தவன் முன்னிலையில் வைத்து அதை ஏற்கும்படி வேண்டினார். விருந்தினனும் அங்கனமே செய்தான். அதன் விளைவாக அவன் பசி அதிகரித்தது. ஆசிரியரின் மனைவி தனக்குரியதை வந்தவனுக்கு எடுத்து வழங்கினாள். அதன் விளைவாக விருந்தினனுடைய பசி மேலும் அதிகரித்தது. மகன் தனக்குரிய பங்கை படைத்தான். ஆயினும் விருந்தினனின் பசி ஆறவில்லை. மருமகள் தனக்குரிய உணவையும் அவன் முன்னிலையில் வைத்து வணங்கினாள். அப்பொழுது வந்தவன் முகத்தில் திருப்தி தென்பட்டது. விருந்தோம்பிய அக்குடும்பத்தை ஆசீர்வதித்துவிட்டு அவன் வெளியேறினான். சாகும் நிலையில் கிடந்த அவர்கள் செய்த தியாகம் முழுமனதோடு கூடியது. விண்ணுலகத்தவர் வியந்து இந்த அதிசயத்தை பார்த்தார்கள். தேவர்கள் ரதம் ஒன்றை மண்ணுலகுக்கு கொண்டு வந்து உணவை நாடி நின்று உடலினின்று அக்குடும்பத்தினரை விடுவித்து தங்கள் உலகுக்கு அவர்களை எடுத்துச் சென்றனர். தேவலோகத்திலோ பசிக்கும் தாகத்திற்கும் இடமில்லை. கீரிப்பிள்ளை தொடர்ந்து சொன்னதாவது: நான் என் வலையினின்று வெளியே வந்து சப்பாத்தி செய்யப்பட்ட தரையின் மீது படுத்து புரண்டேன். தரையில் சிதறி கிடந்த கோதுமை மாவின் புனிதம் என் உடலில் ஒரு பகுதியை பொன்மயமாக்கியது. அடுத்த பகுதியை பொன்மயமாக்குவதற்கான யாகசாலை எங்கேனும் இருக்கிறதா என்று நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். யுதிஷ்டிரனுடைய யாகசாலை என் உடலை பொன்மயமாக்கவில்லை. ஆகவே சொர்க்கத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அந்த ஆசிரியரின் யாகத்துக்கு இது நிகராகவில்லை. இக்கூற்றை கேட்ட பெருமக்கள் அனைவரும் திகைத்து போய் மௌனமாயிருந்தனர். அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர் தற்செயலாய் செய்த வேள்விக்கு யுதிஷ்டிரனுடைய ஆடம்பரமான வேள்வி நிகராகாது என்பதை அனைவரும் அமைதியாக ஏற்றுக்கொண்டனர். செயலிலும் சிறந்தது சீரிய மனநிலை என்னும் கோட்பாடு நிரூபிக்கப்பட்டது. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு நான் சொல்கிற விதம் இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.